வணக்கம். அதிமுகவில் ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தணும்னு பல தீய சக்திகள் வேலை செய்யுது. அதிமுகவில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள்லாம் ஒற்றுமையாக இருக்கிறாங்க. எடப்பாடியின் கீழ், எடப்பாடி தலைமையின் கீழ் நாங்கள்லாம் செயல்படுறோம். எங்களை யாரும் ஒன்றும் செஞ்சிட முடியாது, எங்களை பிரிச்சிட முடியாது. அதிமுக எங்களுடைய அமைப்புக்குள்ள, எங்களுடைய கட்சிக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்தணும்னு பல சக்தி, தீய சக்திகள் செயல்படுது அப்படின்னு எஸ்பி வேலுமணி அவர்கள் கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர் மத்தியில் சொன்னார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான் எடப்பாடியின் இலக்கு. இரநூறு தொகுதிகளில் நாங்கள் ஜெயிச்சு மீண்டும் முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் வரப்போறாரு, அதற்காக நாங்கள் கடுமையாக உழைத்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு எஸ்பி சொல்றாரு. இரநூறு இடங்களா? அப்போ இரநூறு இடங்களா அப்படின்னா திமுக எத்தனை இடங்கள் வரும்? அப்போ யார் எதிர்கட்சி? இன்னும் இப்போ வந்து பாஜக வந்து நாடாளுமன்ற தேர்தலில் அது ஒரு கணிசமான வாக்கு சதவீதத்தை பெற்று ஒரு இடத்துக்கு வரப்போகிறாங்க. திமுக பலம் வாய்ந்த கட்சியாக இருக்கிறது. இதெல்லாம் கருத்தில் கொண்டு தான் எஸ்பி வேலுமணி பேசியிருக்கிறாரா? சட்டமன்ற தேர்தலுங்கிறது சாதாரணமானது இல்லை. பல முனை போட்டி இருக்கும், மிகப்பெரிய எதிர்பார்ப்பை கிளப்பி கிளப்பக்கூடிய தேர்தல். திமுக கடுமையாக வேலை செய்யும். அதே போல் பாஜக வந்து தமிழகத்தில் ஆட்சி பிடிக்கணுங்கிற வேகத்தில் கடுமையான உழைப்பு போடுவாங்க. இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பதினைந்துலேருந்து இருபது சதவிகித ஓட்டு வங்கி அவங்க அதிகரிச்சிட்டாங்கன்னா இன்னும் வேகத்தை காட்டுவாங்க. குறிப்பாக ஒரு ஐந்துலேருந்து ஆறு தொகுதிகளில் இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயிச்சிட்டாங்கன்னா டபுள் மடங்கு வேகத்தில் ஓட முயற்சி பண்ணுவாங்க. இதையெல்லாம் எதிர்கொள்ளணும்னா அதிமுக ஒன்றுபட்ட தலைமையாக மாறினால் மட்டும்தான் அந்த இரண்டு கட்சியும் இவர்கள் எதிர்கொள்ள முடியும், முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடும் இருக்கிறது. ஒரு வகையில் எஸ்பி வேலுமணி சொல்கிற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இரநூறு இடங்களில் ஜெயிச்சு நாங்கள் அதிமுக வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையின் கீழ் முதலமைச்சராக எடப்பாடி தான் வரப்போறாரு, நாங்கள் தான் ஜெயிக்க போறாருன்னு அவர் சொல்கிறது அவர் கருத்தாக கூட இருக்கலாம். அது நம்ம மாற்று கருத்துக்கு இடமில்லை. இருந்தாலும் இரநூறு தொகுதிங்கிறது அவர் சொல்கிறத வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக இருக்கிறது. ஏன்னா இன்னும் இரண்டு பெரிய கட்சிகள் இருக்கிறது, அவர்கள் அவர்களுக்கு ஒரு தனி மெஜாரிட்டி இருக்கிறது, அவர்களுக்குன்னு மக்கள் செல்வாக்கு இருக்கிறது, தொண்டர்கள் பலம் இருக்கிறது, தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய உண்மை தொண்டர்களுடைய ஆதரவு பெற்ற திமுக இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் சாதாரணமாக விட்டுடுவாங்களா? இவங்க நாடாளுமன்ற தேர்தலில் தி அதிமுக ரெண்டு மூணு இடங்கள் தான் ஜெயிக்குங்கிற ஒரு கருத்து கணிப்பு வந்து வருது. இது வந்து அதிமுகவுக்கு ஒரு இழுபறியான, இழுபறின்னு சொல்ல முடியாது, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கணிசமான இடங்கள் அவங்க ஜெயிச்ச ஜெயிக்கலைன்னா கண்டிப்பாக அதிமுகவுக்கு ஒரு சரிவு நிலையை கொடுக்கும். இப்படியெல்லாம் இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி நாங்கள் பயணம் பண்ணுறோம், எங்களுக்கெல்லாம் வந்து நாடாளுமன்ற தேர்தல் முக்கியம் இல்லைங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நாங்கள் முதலமைச்சராக ஆகணும், ஆட்சியை பிடிக்கணுங்கிறது தான் எங்களுடைய கோல் அப்படின்னு எஸ்பி வேலுமணி வந்து சொல்கிறாரு. எடப்பாடி பழனிசாமியினுடைய வாய்ஸும் அப்படி தான் இருக்கும். ஆனால் நாடாளுமன்ற தேர்தலில் கணிசமான இடங்களில் நீங்கள் வெற்றி பெறாமல் போனால் இதுவே ஒரு மிகப்பெரிய சரிவை கொடுக்கும். மக்கள் ஆதரவு இருக்குதா இல்லையான்னு இந்த தேர்தலிலேயே தெரிந்துவிடும். அப்படி இருக்கிற பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒரு மெஜாரிட்டியான இடங்கள்ல இரநூறு இடங்கள்ல ஜெயிக்கணும் அப்படின்னா எந்த அளவுக்கு நம்ம இந்த தேர்தலை வெற்றி பெற்றிருக்க வேண்டிய சூழல் இருந்திருக்கும், அதை நம்ம தவற விட்டுட்டோமே, இந்த தேர்தலில் நம்ம பெரிய அளவில் வேலை செய்யலையே அப்படின்னு குமுறக்கூடிய ஒரு மனக்குமுறல்கள் வரக்கூடிய வாய்ப்பு ஜூன் நான்காம் தேதிக்கு அப்புறம் ஒரு மாற்றம் அதிமுகவில் இருக்கத்தான் செய்யும். பொறுத்திருந்து பார்க்கலாம். திமுகலையும் மாற்றம் இருக்குது, அதிமுகலையும் மாற்றம் இருக்கிறது. இதை சரியாக பயன்படுத்தி பாஜக உள்ள நுழைந்து பல வேலைகளை செய்ய ஆரம்பிக்கும். எப்படியாவது இந்த இடத்த நமக்கு தக்க வச்சுக்கணும், இந்த இடத்த நம்ம தமிழகத்தில் ஒரு ஒரு இடம் போட்டு வைக்கணும், நம்ம அந்த இடத்த பிடிக்கணும் அப்படின்னு பாஜக பெரிய அளவில் ஸ்கெட்ச் போடுவாங்க. இதற்கெல்லாம் திமுக வழிவிட மாட்டாங்க. ஏன்னா அவங்க கவனமாக தான் இருப்பாங்க. பாஜகவை எதிர்த்து அவர்களை உள்ளே விடக்கூடாதுன்னு கவனமாக திமுக இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதிமுகவில் ஒற்றுமை இல்லை. எடப்பாடி மற்ற மூத்த தலைவர்களுக்கு உள்ள ஒரு உட்கட்சி பூசல் இருக்குது, பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற ஒரு சலசலப்பு அதிமுகவில் இருக்கின்ற இந்த பட்சத்தில் பாஜக அதை பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. தலைமையும் மாறுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் தற்போது எழுந்து கொண்டிருக்கிறது. பல ஊடகங்கள் இது ஒரு விவாதமாக பேசி கொண்டு இருக்கிறாங்க. அதிமுக தலைமை மாறுமா, எடப்பாடி பழனிசாமி மீண்டும் பொதுச் செயலாளராகவே தொடர்வாரா, தலைமை பண்பிலே இருப்பாரா அப்படின்றது நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.